கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு தினந்தோறும் உங்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16வது வசனம். உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதுப்பிக்கப்பட வேண்டும். நம்முடைய உள்ளான மனிதன், உள்ள ஒரு மனிதன் இருக்கிறான். நாம் ஒரு போர்வை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த உள்ளான மனிதனை நாளுக்கு நாள் புதிதாக்கி கொண்டே இருக்க வேண்டும். எபேசியர் 3:16 அந்த உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் பலப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஓவர் கம் பண்ணி போக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு வீட்டில் நல்ல அருமையான நாய்க்குட்டி வளர்த்து கொண்டிருந்தார்கள். அது நல்ல ஒரு நன்றி உள்ள ஒரு நாய்க்குட்டியாக இருந்து அதை வளர்த்து கொண்டிருந்தார் அந்த எஜமான். பக்கத்திலே, அந்த வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு காக்கா வந்து அருகே டெய்லி வந்து உட்காரும். அப்போ அந்த காக்காய்க்கும் அந்த நாய்க்கும் நல்ல நட்பு ஏற்பட்டு போயிடுச்சு. அப்போ ஒரு நாள் இந்த நாய்க்குட்டி காக்காவை பார்த்து கேட்குது, காக்கையாரே காக்கையாரே, ஏன் இப்படி நீர் சோகமாக உட்காந்துருக்கிறீங்க, ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கீங்களே, என்ன நடந்தது? ஆமாம் நாய்க்குட்டியாரே, என்னாச்சுன்னா எல்லாருமே எங்களை வெறுக்கிறாங்க, எங்கள் சமுதாயத்தையே வெறுக்கிறாங்க. நாங்களாம் நல்லது தானே செய்கிறோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் குளிக்காமல் நாங்கள் யாருமே நாங்கள் போய் எங்கள் கூண்டுக்குள்ளே போக மாட்டோம். நல்லா குளிச்சுட்டு தான் நாங்கள் போவோம். அது மாத்திரம் இல்லை, நாங்கள் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ நாய்க்குட்டி சொல்லிச்சான், எல்லா குணமும் உனக்கு இருந்து என்ன பிரயோஜனம்? நீ மக்கள்கிட்டேருந்து தட்டி பறிக்கிற பார்த்தியா, நீ தட்டி பறிக்கிற ஒரு குணம் இருக்குது பார்த்தியா? ஒரு பாட்டி வடை சுட்டுக்கிட்டு இருந்தபோது கூட அந்த பாட்டியை ஏமாற்றி வடையை எடுத்துகிட்டு போயிட்டியே, இந்த மாதிரி அந்த பாட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க இல்லை, நீ அதை தட்டி எடுத்துகிட்டு போறியே. ஆனால் என்னையப்பா எங்களெல்லாம் பாருங்கள், அந்த நாய்க்கு நன்றி உள்ள மிருகம்னு எங்களுக்கு பேர் வச்சுருக்காங்க. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இதை நான் பார்க்கும்போது காக்கா நல்லா குளிச்சுட்டு தான் போகுது. ஆனால் இயேசு பரிசேயரையும் சதுசேயரையும் பார்த்து, ஹே வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறையே அப்படின்னு சொன்னார். அவன் புறத்தோட்டத்தெல்லாம் சுத்தம் பண்ணுறான். இப்போ கானாவூர் கல்யாணத்தில் கற்சாடி வெளியில் இருந்தது. இந்த யூதர்களெல்லாம் கையும் காலையும் கழுவிட்டு தான் உள்ளே வருவாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு வெளியில் ஒரு கற்சாடி இருக்கும், தண்ணி இருக்கும். அவங்களாம் கையையும் காலையும் கழுவிட்டு வருவாங்க. புறத்தோற்றத்தை அலங்கரிப்பாங்க. அவர்களை பார்த்து தான் சொன்னார், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையே, உன்னுடைய உள்ளம் திறக்கப்பட்ட பிரேத குழி அப்படின்னு சொன்னார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை அப்படிதான்.
வெளியில் நல்லா ட்ரெஸ் அணிஞ்சிருப்பாங்க, நல்ல நகை, நல்லா அழகாக இருப்பாங்க. ஆனால் அவர்கள் வாய் திறக்கப்பட்ட பிரேத குழி போல இருக்கும். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் 2 பேர் ஜெபம் பண்ண போது ஒரு பரிசேயன் தன்னுடைய பாவத்தை எல்லாம் மறைச்சி அவன் ஜெபம் பண்ணுறான். நான் தசம பாகம் வைக்கிறேன், நான் வாரத்தில் 2 தடவை உபவாசம் பண்ணுகிறேன், நான் இப்படியெல்லாம் செய்கிறேன் அப்படியெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே பாவத்தை மறைச்சி ஜெபம் பண்ணுறான். ஆனால் ஆயக்காரன் தூரத்தில் நின்று தன் மார்பிலே அடித்துக்கொண்டு பாவியாகிய என் மேலே கிருபையாயிரும் என்று சொல்லி அவன் ஜெபம் பண்ணினான். அவனை கர்த்தர் நீதிமானாக அவனை ஆசீர்வதித்து அனுப்பினார். அந்த ஆயக்காரனை பார்த்து சொன்னார், அந்த பரிசேயன் அல்ல, ஆனால் இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் போகிறான் என்று சொன்னார். இந்த காலை வேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் டெய்லி இந்த வேதத்திலிருந்து காலையில் ஒரு வசனம், மத்தியானம் ஒரு வசனம், நைட்டு ஒரு வசனம் சாப்பிடுங்க. டாக்டர் சொன்னால் சாப்பிட்றீங்களா? BF before meals, AF after meals, இதை கரெக்டாக போடுங்க. இந்த மஞ்சள் மாத்திரை இப்போ போடுங்க, பச்சை மாத்திரை மத்தியானம் போடுங்க, சிகப்பு மாத்திரை ராத்திரி போடுங்க இப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அதெல்லாம் பயந்து போய் செய்கிறீங்க. இதை சாப்பிடுங்க, ஒரு வியாதியும் வராது. எல்லா வியாதி பலவீனத்திலேருந்து உங்களை விடுதலை ஆக்குவார். இது உங்கள் உள்ளத்தை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஏசப்பா உள்ள குடியிருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணிகிட்டு இருக்கிறார். இது தேவனுடைய ஆலயம். தினந்தோறும் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க. இந்த மாதத்தில் ஆண்டவரே அவர்களுடைய தேவைகளெல்லாம் சந்திங்க. நிறைய பேர் தேவையோடு இருக்காங்கப்பா. எந்த கொரோனா வியாதி இவர்களை அணுகாதபடி பாதுகாத்துக்கொள்ளும். ஆவியானவரே ஒவ்வொரு குடும்பத்தையும் வழி நடத்தும், வாலிபர்களையும் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.